சலாஹுத்தீன் அய்யூபி அலைஹி ரஹ்மா அந்த பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய அந்த பைத்துல் மக்திஸ முழுமையாக கைப்பற்றத்துக்கு முன்பதாக 2 நாட்கள் இருக்கிறது. இரண்டே இரண்டு நாட்கள் தன்னுடைய போசஸ் படைப்பிரிவினர் எப்படி இருக்கிறார்கள், மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று ஒரு நோட்டமிடுவதற்காக வேண்டி சலாஹுத்தீன் அய்யூபி அலைஹி ரஹ்மா இரவுல யாருக்கும் தெரியாம ஒரு வலம் வருகின்றார்கள். எப்படி முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, சிந்தனையில நுணுக்கமாக ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம். ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். ஃபரஆ கீமத்தன் எழுதுகின்றார்கள் ஹிஸ்டரி வரலாறுல. சலாஹுத்தீன் அய்யூபி அலைஹி ரஹ்மா ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா யுஸல்லூன், அந்த கூடாரத்தில் மக்கள் எல்லாம் அப்படியே தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஃபரஆ கீமத்தன் உக்ரா, இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா யஸ்குரூனல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை உட்கார்ந்து அப்படியே திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஃபரஆ கீமத்தன் உக்ரா, இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா யக்ரஊனல் குர்ஆன், அவர்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், சரளமாக அழகான குரலில் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபரஆ கீமத்தன் உக்ரா, இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா யதுஊனல்லாஹ், அவர்கள் இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள், அவர்கள் நஃபிலான தொழுகைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா நாயிமூன், அவர்கள் எல்லாமே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கும்? உடனடியாக போய் சொன்னார்கள், சனுதா பிஹாதிஹி, நிச்சயமாக எங்களுடைய இந்த முயற்சி, இந்த துஆ, இந்த இரவு வணக்கங்கள், இந்த தொழுகை, இந்த குர்ஆன், இந்த அல்லாஹ்வுடைய திக்ர் நிச்சயமாக இன்னும் 2 நாட்கள்ல பைத்துல் மக்திஸ் எங்கட கையில கிடைக்கும். அப்படி தோல்வி கிடைச்சினதாக இருந்தா, அப்படி தோல்வி கிடைக்கும் என்றிருந்தா, இந்த கூடாரத்துள்ளுக்கு தூங்கி கொண்டிருக்கிறாங்க, அமல் இபாதத் இல்லாம, வணக்க வழிபாடுகள் இல்லாம தூங்கி கொண்டிருக்கின்றார்களே, இவர்களுடைய முசீபத்தின் மூலமாகத்தான் தோல்வி கிடைக்க வேண்டும், இல்லாவிட்டால் நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஃபஐகதஹும், அவர்களை எழுப்பாட்டி ஆர்வப்படுத்தினார்கள். சகோதரர்களே, அவர்களும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள். 2 நாட்கள்ல பைத்துல் மக்திஸுடைய வெற்றி முஸ்லிம்களாகிய எங்களுடைய காலை முத்தமிட்டிருக்கிறது. இது வரலாறு சொல்லக்கூடிய மிக உண்மை.
கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, எனவே நாம் யோசிப்போம், சற்று சிந்திப்போம். என்னென்ன அமல்கள் எல்லாம் ரமலானுடைய காலத்தில் செஞ்சு கொண்டிருந்தோமோ எல்லா அமல்களையும் இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலேயும் அடுத்து வரக்கூடிய அந்த 10 மாதங்களிலேயும் அடுத்த ரமலான் வருவதற்கு முன்பதாக நாம் செய்து அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு எங்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட அந்த சகோதரர்களுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அதிகமாக நாம் துஆ